நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் 22, 2025 கும்பராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன். கும்பத்தில் பிறந்தவர்கள் என்றையுமே சோடை போக மாட்டான். வாழ்நாளில் கடைசியில் ஜெயிக்கக்கூடியது இவங்க தான். கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுவாங்க, கோயிலுடைய தேர், சரிங்களா? வருடத்துக்கு ஒரு தடவை தான் கோயிலுடைய தேரை வந்து வலம் வந்து ஊரே சேர்ந்து இழுத்து அந்த நிலைக்கு கொண்டு வருவாங்க, வலம் வரும், கரெக்டுங்களா? அதை மாதிரி தான் கும்பராசிக்காரங்க தேர் என்ன பண்ணும், மெதுவாக தான் நகர்த்தி கொண்டு வருவாங்க, மெதுவாக தான் வரும். ஆனால் கடைசியில் ஒரு நிலைக்கு வந்து சேரும். அதே போல தான் கும்பராசிக்காரங்க அவங்க பார்க்க நிதானமான ஆளாக இருக்கலாம், பொறுமையான ஒரு ஆளாக இருக்கலாம், ஆனால் புத்திசாலிங்க. எந்த நேரத்தில் எந்த விஷயத்தை செய்யணும் அப்படிங்கிற தெரிஞ்ச ஒரு வித்தக்காரங்க தான் இந்த கும்பராசிக்காரங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடையக்கூடியவங்க எல்லாமே இந்த கும்பராசிக்காரங்க. ஏன்னா மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே வந்து பொறுமை இல்லாத ஒரு விஷயந்தான், சரிங்களா? பொறுமை இல்லாதனால தான் பலவிதமான துன்பங்களுக்கு மனிதன் வந்து ஆளாகிறான். யாருக்கு பொறுமை இருக்கோ அவங்க தன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உயரத்தை கடைசியில் வந்து கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச கதை தான் முயல் ஆமை கதை. முயல் எவ்வளோ வேகமாக இருந்தாலும் திறமையாக இருந்தாலும் ஆனால் என்ன பண்ணும், ஓடக்கூடிய நேரத்தில் படுத்து டயர்டாயிரும். ஆனால் ஆமை மட்டும் மெது மெதுவாக மெது மெதுவாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி கடைசியாக என்ன பண்ணும், அதுதான் ஜெயிக்கும். அந்த மாதிரி தான் கும்பராசிக்காரங்க. ஸோ கும்பராசிக்காரங்க தங்களுடைய நிதானமும் பொறுமையும் தேவைப்படக்கூடிய வேலையை நீங்கள் செய்யும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு உச்சபலத்துக்கு உங்களால் வர முடியும். கும்பராசிக்காரத்தில் பிறந்தவங்க மிகப்பெரிய உச்ச பதவியில் இருக்கிறாங்க. இந்த உலகத்தை ஆளக்கூடிய பதவிகள், அரசாளக்கூடிய பதவிகள், இப்பைக்கு கூட தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவர் கூட கும்பராசி, கும்ப லக்னம் தான். ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாமே கும்பராசிக்கு இருக்கிறதுனால, ஏன் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய ராஜராஜ சோழனுடைய மகனான ராஜராஜ சோழனே பார்த்தீங்கன்னா கும்பராசி சதய நட்சத்திரம் தான் பிறந்திருக்காரு. அவர் கிட்டத்தட்ட சோழர்கள்லேயே மிகப்பெரிய ஒரு புகழ்பெற்ற அரசர். பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டி இன்றைக்கும் 1000 வருஷம் ஆகுது. இன்றைக்கி அந்த கோயில் வந்து இன்னும் மக்கள் எல்லாமே புகழ்ந்து பேசுறதுக்கு மிகப்பெரிய ஒரு பலம் கொண்ட ஒரு அரசராக வாழ்ந்திருக்காரு. ஸோ கும்பராசிக்காரங்க தேர் எப்படி மெதுவாக நகருது, தன்னுடைய நிலைக்கு கடைசியாக வந்து சேருறது போல், நீங்கள் பார்க்க அமைதியாக இருந்தாலுமே, பார்க்குறதுக்கு நீங்கள் சாதாரணமாக மற்றவங்க கண்ணுக்கு தெரிஞ்சாலுமே கடைசி நேரத்தில் மிகப்பெரிய ஒரு பதவியில் மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் அழகாக வந்து உட்காந்து எல்லாருமே வியப்படைகிற அளவுக்கு வரக்கூடிய திறமை பெற்றவங்க தான் கும்பராசிக்காரங்க. கும்பராசிங்க ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் எப்பயுமே எல்லாருக்கிட்டேயுமே சகஜமாக பேசுவதற்கு முயற்சி பண்ணணும். ஏன்னா உங்களுடைய மனசில் மிக ஆழமாக நிறையா எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். ஆனால் நீங்கள் அமைதியாக இருக்கிறத பார்த்துட்டு மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னா, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியல, அதனால தான் அமைதியாக இருக்கீங்க அப்படின்னு நினச்சிக்குவாங்க. அதே போல் மற்ற ராசிக்காரங்க கலகலப்பாக பேசிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் அந்த நேரத்தில் கலகலப்பாக பேசாமல் அமைதியாக இருக்கிறதுனால நிறைய நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க. ஸோ முடிந்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மற்ற நண்பர்கள்கிட்டையும் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்கள் கூட பணிபுரிபவர்கள்கிட்டையும் உயர் அதிகாரிகள்கிட்டையும் நீங்கள் நல்ல ஒரு பேச்சுவார்த்தையை வச்சுக்கணும். உங்கள் மனசில் இருக்கிறத அவங்கக்கிட்ட சொல்லி நயமாக பேசி உங்கள் காரியத்தை நீங்கள் சாதிக்கணும். ஏன்னா இந்த உலகத்தில் பேச்சு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு நம்ம மற்றவங்ககிட்ட கலந்து பேசி சந்தோஷமாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய நன்மைகள், பாசிட்டிவ் உங்களுக்கு கிடைக்கும். முடிந்த வரைக்கும் எல்லார்கிட்டையும் சந்தோஷமாக இருக்க பேச பாருங்கள். ஆனால் எல்லார்கிட்டையும் ஓப்பனாக பேசணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல நாள் இன்றைக்கு. தொடர்ந்து சிவபெருமானை வழிபட்டு வாங்க, நல்லதே நடக்கும். நன்றி.